Hi friends, welcome back to Mathi home. நம்மளோட சேனலில் cooking series ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் ஃபஸ்ட்டு ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து வெஜ் valakkai fish fry. So வாழைக்காயை வச்சு பண்ண போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் பிடிச்சிருந்துச்சா ட்ரை பண்ணிங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு வந்து ஒரு வாழைக்காயை எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சு தோல் தோலை எடுத்துடலாம். எடுத்துட்டுனா அதே மாதிரி வந்து மீல் மேக்கர் சோயா சங்க்ஸ் இருக்குல்ல, அதையும் வேக வச்சு தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வாழைக்காயை வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஒன்று நல்லா மசிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி காய் சீவுற கட்டையில் சீவுனிங்கன்னா நல்லா பூ மாதிரி வரும், உதிரி உதிரியாக. அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மசிச்சா கூட லைட்டாக கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஐம்பது கிராம் சோயா சங்க்ஸும் அது கூட ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது கூட வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் கலருக்காக எடுத்திருக்கேன், கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து கரம் மசாலா தூள், அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பேஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். கூடவே ஒன் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு இது எல்லாமே வந்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம வந்து பிணையும் போதே வந்து பால் மாதிரி உருட்டினோன்னா கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபிஷ் ஷேப்பில் நம்ம வந்து தட்டில் ரெடி, அதாவது தட்டில் வந்து தட்டி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நீங்கள் ஃபிஷ் ஷேப்பில் செஞ்சிங்கனாவே உங்களுக்கு வந்துடும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதை நம்ம செஞ்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் தாராளமாக வச்சிங்கன்னா அது செட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டோம்னா பிரியாமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்றேன். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தட்டோடே ஒட்டியிருக்கேன். அந்தளவுக்கு வந்து மேக்னெட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். கண்டிப்பாக தோசைக்கல்லில் ஒட்டுன்னு நினைக்கிறீங்க, ஒட்டாது. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எண்ணெயும் வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. சும்மா தோசைக்கல்லில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த valakkai fish fry அந்த இதை வந்து நம்ம இதில் தோசைக்கல்லில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டு ரெண்டு சைடு மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி வேக வைங்க. ஆல்ரெடி எல்லாமே வெந்த ஐட்டம். ஸோ வந்து ரொம்ப நேரம் நம்மளுக்கு டைம் எடுக்காது. மேக்ஸிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் ரெண்டு சைடுமே வந்து குக் ஆயிரும். கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் திருப்பி போடும் போது மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு
ஸோ நல்லா வெந்து இறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு இனுக்கு கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரிய விட்டு இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து அந்த வாழைக்காய் மீன் மாதிரி செஞ்சு வேக வச்சுருக்கோம்ல அதில் வந்து இறங்கிரும். உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும்.
நம்மளோட வாழைக்காய் veg fish fry ready ஆயிருச்சு. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஜூஸியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாழைக்காய்க்கு நாலு ஃபிஷ் ஃப்ரை கிடச்சிருந்துச்சு. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சீரீஸில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பா.